பெற்றோர்களுக்கு இன்ஃபோசிஸ் நிறுவனரின் எச்சரிக்கை பதிவு. திரு நாராயணமூர்த்தி அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதிய கட்டுரையின் ஆங்கில பதிவின் தமிழாக்கம்தான் இது. அவர் தனது அண்டை வீட்டுக்காரர் தன்னுடன் மனம் வருத்தத்தோடு பகிர்ந்து கொண்ட விஷயத்தை நமக்கு பதிவு செய்கிறார். பணி முடிந்து வெகு தொலைவு பயணம் செய்து களைப்புடன் திரும்பிய நான் என் மனைவியை கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்திருக்க கண்டேன். எனக்காக அந்த ஜுரத்திலும் சமையல் செய்து உணவை ட்ரேயில் வைத்து மூடி வைத்திருந்தாள். நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்தும் வைத்திருந்தாள். அவளுக்கு தான் என் மீது எவ்வளவு கரிசனம். உடல்நலம் சரியில்லாத நேரத்திலும் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கிறாளே என்று. சாப்பிட அமர்ந்த பின்புதான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன். டிவி பார்த்து கொண்டிருந்த என் வளர்ந்த மகளிடம், செல்லம், என் மாத்திரையும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு வா என்று கூறினேன். அவளை நான் தொந்தரவு செய்ததை விரும்பாமல் கண்ணை உருட்டி அவள் அதிருப்தியை தெரிவித்துவிட்டு நான் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தாள். ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை எடுத்து கொண்டு வர பணிந்தேன். அவள் சை என்று கூறிக்கொண்டே காலை அழுத்தமாக வைத்து நடந்து போய் கொண்டு வந்து எடுத்து கொடுத்தாள். இவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளை தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்கு தெரிந்தது. நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்த போது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பற்றென்று மேஜையில் வைத்துவிட்டு, அப்பா, உங்களுக்கு இப்போ என்னதான் வேண்டும்? எத்தனை முறைதான் என்னை எழுப்புவீர்கள்? நானும் தான் நாள் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றேன். எனக்கும் களைப்பாக தான் இருக்கிறது என்று கூறினாள். நான் சாரிமா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையலறை சிங்கில் போட்டுவிட்டு என் கண்களிலிருந்து உருண்டோடிய கண்ணீரை துடைத்து கொண்டேன். என் இதயம் அழுதது. நான் அவ்வப்போது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான். இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இதுபோல நடந்து கொள்கிறார்கள்? நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறோ? அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுக்க தவறிவிட்டோமோ? நாம் அவர்களை நண்பர்கள் போல நடத்தியது தவறோ? அவர்களுக்கு வாழ்க்கையில் 1000 நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் பெற்றோர்கள் நாம் மட்டும்தானே. பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யாரு செய்ய போகிறார்கள்? இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதை பற்றி கவலைப்படுகிற இந்த உலகம், ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா? அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஈகோக்களை வளர்த்துவிட்டு கொண்டு இருக்க வேண்டுமா? இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான். இந்த காலத்துல எந்த குழந்தைங்க பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறாங்க, பெற்றோருடைய பேச்சை கேட்கிறாங்க? இதற்கு காரணம் என்ன? இதுபோல் நான் அன்று ஒரு பார்ட்டியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது என் 50 வயது நண்பர் தன்னுடைய கார் சாவியை மறந்து போய் காரிலேயே விட்டுவிட்டு வந்து விட்டதால் தன்னுடைய டீனேஜ் பெண்ணை எடுத்துக்கொண்டு வர பணிந்தார். அவள், நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா, நீங்க போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றாள். அவனும் சிரித்து கொண்டே, இல்லம்மா, நான் தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தார். இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன?
நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணக்காரர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவருடைய பெற்றோர்கள் என்றும் பெற்றோர்கள்தான். அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோர்களுக்கு சமமாக மாட்டார்கள். பெற்றோர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் 1000 நண்பர்கள் கிடைக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே. அதனால் அவர்கள் நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கும் அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கும் ஒருபோதும் அஞ்சாதீர்கள் என்று இன்ஃபோசிஸ் நிறுவனரான திரு நாராயணமூர்த்தி அவர்கள் தன்னுடைய ஆங்கிலத்தில் எழுதிய கட்டுரையில் தெரிவித்துள்ளார். இந்த கருத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.